ஹாய் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்னங்க பண்ணிகிட்ருக்கோம் நாம? என்ன தான் பண்ணிகிட்ருக்கோம்? என்னங்க இது? இதெல்லாம் நல்லாவா இருக்குது? இருக்கிற பிரச்சனைங்க போதாதா? யோ யோ யோ, நீ என்னையா சொல்ல வேண்டிய விட்டுது இப்படி புலம்புற அப்படின்னு கேட்குறீங்கல்ல? அது என்ன வேணால் பண்ணலாமா என்ன? எதுக்குயா எதுக்குயான்னு கேட்குறீங்க. வயிட்டுங்க, வியூஸ் லைக்ஸ். மச்சான் இவன் தான் எங்கேயோ செமத்தி அடி வாங்கியிருக்கான், அதை தான் சொல்ல வரான் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல? ஆமாங்க, செமத்த அடி. வியூஸ் வேணும் லைக்ஸ் வேணும்னு என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம். சரி, மேட்ருக்கு வரும். ஒரு ரீல் ஒரு இன்னசென்ட்டான ஆள், ஒரு ஆளை தற்கொலை பண்ண வச்சிடுச்சு. இன்னொரு ஒரு ஆள் இல்லை இல்லை ஒரு ரீல் ஒரு சமுதாயத்தையே சீண்டி பார்க்க வச்சிடுச்சு. ஐயோ நான் சொல்ல மச்சான், ஒரு குழந்த ஒரு காலம் போட்டுக்கிட்டு கண்ணியமாக தானே தனக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சிச்சு. இது ஒரு தப்பா? வந்துட்டானுங்க மத துவேஷத்தை பரப்ப. புர்கா தானே போட்டிருக்காங்க அந்த குழந்தை, இதில் எந்த மதவாதிகளுக்கு என்ன அப்படின்ட்டு அடுத்தவங்க பர்சனலில் எப்படி மூக்க நுழைக்கிறாங்க. கரெக்ட். அந்த குழந்தை கண்ணியமாக ட்ரெஸ் போட்டுட்டு ஆடினா என்ன பாடினா என்ன? எதுக்கு அவங்க அம்மாட்ட போய் கண்ணியமாக குறை சொன்னீங்க? பாருங்கள், இப்போ மல்லாக்க படுத்துட்டு அந்த குழந்தை எச்சி துப்பிட்டாங்க. அவங்க மேலேயே விழுந்தது தெரியல அந்த குழந்தைக்கு. யார் எப்படி போனால் நமக்கு என்ன அப்படின்ட்டு போக வேண்டியதானே? அழகிய முறையில் சொல்லிட்டீங்கல்ல, அவ்வளோதானே? அப்புறம் என்ன சோத்தில் முட்டிக்கிறீங்க? இப்போ பாருங்கள், பத்து லைக்ஸு நூறு லைக்ஸில் விழுந்த இடத்துல லட்சக்கணக்கில் லைக்ஸு ஃபாலோவர்ஸ்னு இப்படி பண்ணி தாங்க நம்ம என்ன பண்ணோம், சுமாராக மொக்கையாக இருக்கிற படத்தை எல்லாம் பயங்கர ஹிட் ஆக்கணும். இன்னும் நம்ம அடங்கலை. இப்போ அவங்களுக்கு வீரமங்கைன்னு புகழாரும். அவங்க இப்போ ட்ரெண்டிங்கில், அவங்க இப்போ வெயிட்டிங்கில் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பிக் பாஸ்லேருந்து அழைப்பு வரணும். இதெல்லாம் தொலைநோக்கு பார்வைங்க, உங்களுக்கு தெரியாது. அவங்க கஷ்டப்படும்போது நீங்களா உதவுனீங்க? இப்போ மட்டும் வந்துட்டீங்க. இப்படி எதாவது பண்ணினா ஃபாலோவர்ஸ் கூடும், லைக்ஸு வியூஸு அள்ளும், மானிட்டைஸ் ஆகும், பணம் வரும். எங்காலும் ஒருத்தவங்க இப்போ கூட இப்படி தான் பிக் பாஸ்க்கு போனாங்க, செம்ம வைரல். அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறத பற்றி கிளாஸ் எடுப்பாங்க. அவங்க வழி தாங்க எங்களுக்கு. ஹலோ, லைக்ஸு வியூஸு செலிப்ரிட்டி மோடில் இருக்கோம் நாங்கள். என்ன வேணால் பண்ணுவோம், நீங்கள் யார் எதுவும் கேட்கப்படாது. ஓகே, பிக் பாஸ் எப்படியாவது எங்களை நூறு நாள் இருக்க வச்சுடுவார். அங்கே போயும் செம கண்டென்ட் கொடுப்போம்.
அதை யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. வியூஸ்க்காக, லைக்ஸ்க்காக, ஃபாலோவர்ஸ்க்காக, இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன வேணால் பண்ணுவோம். என்ன மானம் போயிடுச்சுன்னு கதறீங்க. அவங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணும்போது போகாத மானம் இப்போ மட்டும் எப்படி? ஸோ பஸ்ஸில் நல்லா போயிட்டுருக்கிற ஒருத்தன் மேலே நாங்களே முட்டி உமன்ஸ் கார்டு எடுப்போம். அந்த ஆளுக்கு என்ன ஆனால் என்ன, எனக்கு என்னன்னு இருப்போம். யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. நடத்துங்கடா, என்ன வேணால் நடத்துங்க. ஒரு விஷயம் தாங்க, ஒரு பொண்ணு புர்காலாம் போட்டுட்டு நடனமாடி ஹேட்டர்ஸ்க்கு உம்மான்னு கிஸ் கொடுக்குறான், கொடுத்துட்டு போகிற வீடியோ வருது. ஆ அப்படின்னு ஸ்லைட்டாக கேர் ஆகி not interested அப்படின்ட்டு அனுப்புனா இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வெவ்வேறு பொண்கள் புர்காவோட நடனம் ஆடுற, பாடல் பாடுற வீடியோவாக வருது. ஐயோ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு தலையை சுற்றிடுச்சு. அதை தொடர்ந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொன்று ஆளையே கொன்னுடுச்சு. இன்னொரு ஒரு வயலான விஷயம், ஒரு ஊரில் போலி டோக்கன் பிரச்சனையில் சோறு வாங்க வந்த ஒரு பொண்ணோட பிரச்சனை. என்னாச்சு, தொடர்ந்து பேசும் பொருளா அப்படின்னு யோசிக்க வைக்கிது. என்ன வேணால் இருந்துட்டு போகுது. இலுமினாட்டியாக இருக்குமோ? அடடே ஆச்சரியக்குறி. இதை தடுக்கிறது நம்ம வேலை இல்லை, இதுக்காக கவலைப்படுறது நம்ம வேலை, சொல்வது நம்ம வேலை. என்ன ரொம்ப இறங்கி போனால் அவங்க அந்த அந்த கார்டை எடுத்துருவாங்க. அவங்கள நிறுத்த சொல்லுங்க, நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லட்டும். கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு. இதெல்லாம் புளிப்பான காயின்னு உங்களுக்கு தெரியல, அதை டேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு தற்காலிகமாக இந்த புகழுக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு செய்கிறாங்க. விளைவுகளை யோசித்து பார்த்தா மேபி மாறலாம். அவங்க கீழ்த்தளத்தில் பயணிக்கிறாங்க, நாம் எல்லாரும் ஒரே கப்பலில் பயணிக்கிறோம். ஆக்சுவலி தண்ணி வேணும்னு கீழேயே ஓட்டை போட்டுட்ருக்காங்க. தண்ணி கீழேயே இருக்கு இவ்வளவோ, எதுக்கு தண்ணி எடுக்க மேல் தளத்துக்கு போகணும்னு அவங்க ஓட்டை போட்டு தண்ணி எடுக்க பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. மரத்தோட கிளையில் உட்காந்துட்டு அடிப்பகத்தை விட்டுற மாதிரி அவங்க ஏதாவது பண்ணிட்டு போகிறாங்க. நாம் மேல்தளத்தில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்பா ஏய் மேலே எதுவும் சொல்லாதுன்னு சொன்ன, இப்போ வேடிக்கை பார்க்குறோன்னு சொல்கிற. அது நம்மோட லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அது லைக்ஸ்க்காக வியூஸ்க்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு செய்கிறவங்களுக்கு அழகிய முறையில் சொல்லலாம். சொல்கிறது மட்டும்தான் கடமை. வார்த்தைகள் கண்ணியத்தை இழக்கக்கூடாது. அதென்ன பொண்ணுன்னா மட்டும் வந்துடுறீங்க?
ஹலோ, தாடி வச்சுட்டு சரக்கடிக்கிற மாதிரி வைரல் பண்ணுற நடிப்பு அரக்கணுங்களுக்குன்னா நோ பாகுபாடு. கற்பு நிலை என்று சொல்ல வந்தார், இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம். இதில் என்ன ஆண் பெண்? சமூக சிந்தனை தான் முக்கியம் என்பது எமது நோக்கம். பாஸ், இறுதியாக அந்த கப்பல் மூழ்கும்போது நாம மூழ்கிடுவோம். அழிவுன்னு வரும்போது, சுனாமி வரும்போது இவங்களை தாக்கலாம், இவங்களை தாக்க வேணாம் அப்படின்னு அது யோசிக்கிறது இல்லை. எல்லோரையும் சேர்த்து வச்சு செஞ்சுட்டு போகும். That's the life. Celebrity ஆவது எப்படின்ற மூடில் இருக்காங்க. நடிப்பு அரக்கன்னு நடிப்பு அரக்கிங்க. என்ன வேணால் செய்வோம், யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. கேட்டீங்க அந்த கார்டை எடுத்துருவோம். ஹலோ பாஸ், அவங்களுக்கு கவனிங்க, அவங்கள நிறுத்த சொல்லுங்கள், நாங்கள் நிறுத்துகிறோம். <laughs> கொடுமை இல்லை. குர்ஆனில் பதினெட்டாவது அத்தியாயம் ஆறாவது வசனம் சொல்லுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய குறைஷி குல மக்களுக்கு இறை தூதை சொல்லுவாங்க. பதிலுக்கு அவங்க கிண்டல் பண்ணி நோகடிச்சிருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கலங்கி மனம் வெறுத்து போய் உட்கார்ந்துருவாங்க. அப்போ வந்து ஒரு வசனம், அவங்களுக்காக கவலைப்பட்டு உங்களை நீங்கள் மாய்த்து கொள்றீங்களே அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி வீடியோ பார்க்கும்போது நாம் ஓவர் ரியாக்ட் என்ற பேரில் கதறோம். அழகிய முறையில் சொல்லியாச்சு, அவ்வளோதான். அதுக்கு பிறகு என்ன கண்ணி குறைவான பதிவுகள். துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமரையாவது அபூஜகலையாவது எனக்கு கொடுங்க, கொடுத்துறியா அல்லா அப்படின்னு கேட்டாங்க. கொல்ல வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க பக்கத்தில் வந்துட்டாங்க இல்லையா? அப்படி தான் அல்லா மாற்றினான். அவ்வளோதாங்க. அப்புறம் அதாங்க எங்களுக்கும் வியூஸ்க்காக லைக்ஸ்க்காக எந்த லெவலுக்கும் இறங்கி அலசி நடிக்கிற அரக்கன் அரக்கிங்களுக்கு இதில் நமக்கெல்லாம் பேர் அப்துல்லா, அமத்துல்லா, அப்துல் ரஹ்மான், கமர்தீன், சைஃபுல்லா சொல்லிட்டே போகலாம். இறைவனின் அடிமைகள் இல்லைங்க, நாம இல்லைங்க. இறைவனே சொல்கிறான் குர்ஆன்ல. இன்னொரு வசனம் கூட இருக்குது, ஐந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனம். நம்ம இல்லாமல் நம்ம இடத்துல இன்னொருத்தவங்களை வச்சு மாற்றிடுவான் இறைவன். உங்களை அல்லாத ஒரு சமுதாயத்தை கொண்டு மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க பேர் வேறு எதுவாக கூட இருக்கலாம், ஆனால் அவங்க இறைவனை விரும்புவாங்க, இறைவனும் அவர்களை விரும்புவான். அவங்க நாம் இருக்க வேண்டிய சொர்க்கத்தில் நம்ம இடத்துல இருப்பாங்க.
நமக்கு அவங்க இடம் நவுது பில்லா, நமக்கு Tom and fire. How to save. Ahmed தீதாத்னு ஒரு ஸ்காலர், அவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்பார், நாம் இறந்த பிறகு நீங்கள் சொன்ன கபர் வேதனை, மறுமை வாழ்க்கை, சொர்க்கம், நரகம், கியாமத்து நாள் இதெல்லாம் இல்லையா அப்படின்னு ஆயிடுச்சுன்னு வைங்க. அந்த நிலமையில என்ன பண்ணுறது? எதுக்கு நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணி வாழணும் இந்த உலகத்தில்? அதுக்கு இப்போவே ஜாலியாக இருந்துடலாமே, இங்கே தோணுனதை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு கேட்பார். அதுக்கு அகமது தீதாத் என்ன சொல்லுவாங்கன்னா, சூப்பருங்க, அப்படி எதுவும் இல்லைன்னா சூப்பர், இன் கேஸ் அதெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு கேட்பார் பதிலுக்கு. அவர் முழிப்பார். இப்போ நாம் முழிச்சிட்ருக்கோம்ல, அது மாதிரி கடலில் வழி தெரியாமல் நிற்கிறோம், யாராவது வழிகாட்ட மாட்டாங்களான்னு. அடர்ந்த காட்டில் வழி தெரியாமல் நிற்கிறோம், வழி தெரியாதான்னு. அப்போ பார்க்குற தடங்களை பின்பற்றி போவோம் இல்லையா? அது மாதிரி தான் இந்த வசனங்கள். வழிகாட்டி. வழிகள் இல்லாத விமானங்கள் பறப்பதில்லை, வழிகள் இல்லாமல் ராக்கெட்டுகள் மேலே செல்வதில்லை, கப்பல்களுக்கு கூட. ஒரு விஷயம், இமாம்களை உருவாக்கிக்கிட்டு இருக்க ஒரு ஊர்ல இருந்து ஒரு பெண் இமாம் தான் துவா கேட்டு அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாம ஆமீன் மட்டுமே சொல்ற மக்களுக்கு இது மைக் கிடைச்சிருச்சே, அதை மாற்று மத அன்பர்களுக்கு சொல்லுவோம், இஸ்லாத்தை புரியாதவங்களுக்கு விளங்கு வைப்போம் அப்படின்னு இல்லாமல் அவர் அதை சொன்னாருன்னு எந்தவித ஆதாரங்கள் இல்லாமல் அடிச்சு விட்டவங்களுக்கு இது. இப்படி ஒழுங்காக வழியை சொல்லாமல் போனதோட விளைவு தான் இது. வாத்தியார் புள்ள மக்குன்ற மாதிரி வாத்தியார் அவ்வளோ எடுத்து சொல்லியும் அவ்வளோ சொன்னாவே வழி தவறி நடக்கிற இடத்துல சொல்ல வேண்டியதை விட்டுட்டு என்னென்னவோ சொன்னதோட விளைவு தான் இது. இது இதோட நிற்குமான்னு தெரியல. பட் நாம் மாற வேண்டிய தருணம். நாம் nineties kids, eighties kids, seventies kids நமக்கு தெரியும் வேல்யூஸ். அவங்க டூ கே கிட்ஸ் வேல்யூஸ் பற்றி யோசிக்க நேரம் கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்கு சுய சிந்தனை, சமூக சிந்தனை, சமுதாய சிந்தனை, நாட்டுடைய சிந்தனை எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. இவற்றையெல்லாம் தாண்டி தான் தான்னு சுயநலமாக தான் இருப்பாங்க. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், என்ன வேணால் செஞ்சுட்டு போங்க, இன்னொரு நாளில் நம்ம இடத்துல இன்னொரு ஆள் ரீப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் யோசித்து பார்த்தா நம்ம வீட்டில் காலி பண்ணுங்க, இது எங்கள் வீடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஆக போகுது. அது வரைக்கும் என்ன தோணுதோ செய்யுங்க. சுய ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம், சமூக ஒழுக்கம், அரசு ஒழுக்கம், நீதி ஒழுக்கம் இல்லாத இடங்கள் குற்றங்கள் பெருகும். இது மாறணும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையை கற்காதவர் பல நூல்களை கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவார் அப்படிங்கிற ஒரு திருக்குறள் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இறைவன் நம்ம காக்கணும். நன்றி.